தொடங்கலாமா? அவர்கள் விளையாண்ட விதம் உங்களை ஊக்குவிக்க வேண்டும். நீங்க 10 10 10க்கு முயற்சி எடுக்க வேண்டும். தொடங்கலாமா?
ஆமாம்.
உங்களுக்கான முதல் வாய்ப்பு.
தவறுதல்.
தவறுதல்.
தடங்கம். தடங்கம்.
அது தடங்கல்னு சரியா வச்சுக்கலாமா?
தடங்கம். தடங்கல்.
தடங்கல். இந்த சொல் என்னன்னு தெரிஞ்சுக்குவோமா, இல்லை நீங்க ஏதாவது ஊகிக்க விரும்புறீங்களா?
தெரிஞ்சுப்போம்.
தெரிந்து கொள்வோம். தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னது?
டைப்ரைட்டிங்.
டைப்ரைட்டர் இல்லையா? டைப்பிங், அதான் தட்டச்சு. தட்டச்சு இயந்திரம்னா டைப்ரைட்டர். அடுத்த சொல்லுக்கு முயற்சி செய்வோமா?
ஒட்டகம்.
ஒட்டகம்.
ஒளிவா.
ஒருவேளை 5 எழுத்து சொற்களில் இன்னும் கொஞ்சம் அதிகமான சொற்களில் நீங்கள் பயிற்சி எடுத்திருக்கலாமோ என்று எண்ண தோன்றுகிறது. என்ன சொல்ல என்று பார்ப்போம். இதுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அண்மையில் நம்ம தமிழில் அரசியல் சமூக வட்டாரங்களில் நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு சொல், ஒரு அமைப்புகளினுடைய கூட்டு அமைப்பு இல்லையா? சரி, இறுதி வாய்ப்பு உங்களுக்கு. பார்ப்போம் திரைய.
திரிகடிகம். திரிகடுகம்.
அது அதிகமான சொற்கள்.
திருத்தணி.
திருத்தணி.
திருப்புகழ்.
திருப்புகழ் 6 எழுத்து சொல். இது என்ன சொல் என்று தெரிந்தால் நீங்கள் யார் மேலே கோவப்படுவீங்க இல்லை வருத்தப்படுவீங்கன்னு எனக்கு தெரியாது. அது என்ன சொல் என்று பாருங்கள். தெரிந்த சொல்லா தெரியாத சொல்லா?
தெரிந்த சொல்.
அப்படின்னா என்ன? சாவி.